ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் இணைவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தோசை, அதாவது வெரைட்டி ஆஃப் தோசை. வடிவேல் சொன்ன மாதிரி அப்படியே சின்னதாக ஒரு ரவுண்டாக ஊற்றி அது மேலே பழம் என்ன ஆனியன் போட்டு பொடி தூவிருக்கேன் பாருங்கள். எண்ணெய் ஊற்றிட்டு லைட்டாக மூடி வச்சு வெந்ததுக்கப்புறம் திருப்பணும். இது வந்து ஆனியன் podi dosa. எங்கள் வீட்டில் தோசை ஊற்றினாலே ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு தோசை கேட்பாங்க. தோசை ஊற்றுறதே பெரிய விஷயம். நம்ம வந்து இட்லி ஊற்றுனோன்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். அடுத்து பாருங்கள், தோசை ஊற்றிருக்கேன். எனக்கு வந்து பொடி தோசை போடுமா அப்படின்ட்டு சின்னது கேட்டது. அதுக்கு வந்து பொடி வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து தோசை ஊற்றி அது மேலே வந்து பொடி வந்து நிறைய ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டீங்க மேலே அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா கடலை ஆயில் வந்து அதிகமாக சேர்க்குறப்ப கடலெண்ணெய் வந்து உள்ளே இல்லாமல் நல்லெண்ணெய் வந்து ஊற்றிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நாங்கள் மேக்ஸிமம் வந்து நல்லெண்ணெய் தான் சமையல். லைட்டாக அப்படியே நம்ம த பொடி வந்து திருப்பி போடாமல் லைட்டாக மூடி வச்சு அப்படியே எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான பொடி தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து அங்கேருந்து ஒரு ஆர்டர், எனக்கு ஒரு egg dosa அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் அடுத்து வந்து ஒரு maavu வந்து ஊற்றி ரெடி பண்ணிவிட்டு ஒரு எக்கை வந்து உடச்சி, நான் ஒரு கையில் வந்து செல் வச்சுருக்கறனால உங்களுக்கு வந்து அந்த எக்கு ஊற்றுனதை வந்து நான் எடுக்கலை. எக்கை வந்து ஊற்றிட்டு அதில் வந்து மிளகு ஜீரகம் போட்டு லைட்டாக சால்ட்டு தூவினா அது வந்து அந்த ஆஃப் ஆயில் மாதிரி இருக்கும். பட் எங்கள் வீட்டில் வந்து அதுக்கும் இட்லி பொடி தான் போடணும். அதுக்கு இட்லி பொடி போட்டுட்டு, இட்லி பொடி நமக்கு வந்து சால்ட்டெல்லாம் இருக்கிறதுனால அது வந்து தேவை இருக்காது. அதனால் இட்லி பொடி வந்து தூவிட்டு அதே மாதிரி ஆயில் விட்டு லைட்டாக வந்து மூடி வச்சிட்டோம் அப்படின்னா egg dosa வந்து ரெடி ஆகிடும். அடுத்து ஃபஸ்ட்டு ப்ளைனாக ஆனியன் கேட்பாங்க, அப்புறம் ஆனியன் பொடி கேட்பாங்க, egg dosa கேட்பாங்க, பொடி தோசை கேட்பாங்க. அப்புறம் நம்ம ஏதாவது கார சட்னி, மல்லி சட்னி அதெல்லாம் வச்சுருந்தோன்னா அதில் வந்து ஒரு வச்சு ஒரு தோசை ஊற்றணும். இப்போ வந்து egg dosa வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து இன்றைக்கி மல்லித்தழை வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுன்னு சொல்லிட்டு பச்சையாக மல்லி சட்னி வந்து அரைச்சி வச்சுருக்கேன் துவையல். அதை வச்சு வந்து ஒரு தோசை ஊற்றணும். இப்போ வந்து தோசை ஊற்றிட்டு இந்த சட்னி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப maavu வந்து பச்சையாக இருக்கிறப்பவே நம்ம வந்து சட்னி அப்ளை பண்ணிடக்கூடாது. ஏன்னா அப்படியே ஃபுல்லாக ஒட்டிடுவோம். அதனால் ஆயில் விட்டு கொஞ்சம் மூடி விட்டு லைட்டாக தோசை வெந்ததுக்கு அப்புறம் இந்த மல்லி சட்னியை வந்து அதில் லைட்டாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் வைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அப்புறம் லைட்டாக ஆயில் விட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த சட்னியோட ஃப்ளேவர்லாம் அந்த தோசையில் வந்து இறங்கி நம்ம சைடிஷ் எதுவுமே இல்லாமல் அப்படியே வந்து சூப்பராக அந்த சாப்பிட்ற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கார சட்னி வச்சாலும் ஓகே, தக்காளி சட்னி, பூண்டு சட்னி இதெல்லாம் வந்து வைக்கிறப்ப தோசையிலேயே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. லைட்டாக வந்து மூடி வச்சிடலாம். திரும்ப இதை எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சூப்பரான malli dosa வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் வந்து லைட்டாக கேரட்டு, வெங்காயம், மல்லித்தழையில் நைஸாக கட் பண்ணி அப்படியே மேலாப்பில் தூவி நம்ம வந்து பெப்பர் பவுட்ரு போட்டு இறக்குனாலும் அந்த தோசையும் வந்து சூப்பராக இருக்கும். கேரட் தோசை அப்படியே தூவிட்டு நீங்கள் அரைக்காமல் அப்படியே மேலாப்பில் தூவி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் கேரட் தோசை வந்து போடலை. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து ஆம்லேட் வந்து நம்ம ஆனியன் போட்டு ஆம்லேட் போடுவோம் இல்லையா, அதை தனியாக போடாமல் ஆம்லேட் தோசை வந்து போட்டிருக்கேன். அதுக்கு வந்து இப்போ தோசை ஊற்றி இதே மாதிரி போட்டு மூடி வச்சாச்சு. தோசை வேகட்டும். இன் பிட்வீன் டைமில் சிம்மில் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து ஆனியன் சாப்பர், அதுலேயே ஆனியன் சாப் பண்ணியிருந்தேன். அதுலேயே ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றி கொஞ்சம் பச்சை மிளகா, கொத்தமல்லி, சால்ட்டு இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்றணும். இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஆம்லேட் போடுவோம் இல்லையா, ஆனியன் போட்டு ஆம்லேட் போடுவோம் இல்லையா, அது மாதிரி வந்து போட்டு விட்றணும். இல்லை நீங்கள் பெப்பர் பிடிக்குன்னா பெப்பர் வந்து போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ அதை தோசை மேலே ஊற்றியாச்சு. லைட்டாக ஒரு திருப்பி போட்டுறணும். நம்ம திருப்பி போட்டதுக்கு அப்புறம் வெந்தோடனே எடுத்தோன்னா சூப்பரான ஆனியன், அதாவது ஆம்லேட், எக் ஆம்லேட் தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. தோசை ஊற்றுறதே பெரிய விஷயம். இதில் எத்தனை டைப் ஆஃப் dosa, தோசை பிரியர்களுக்காக தான் இந்த வீடியோவே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.